அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். நடப்பாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய முதல் சந்திர கிரகணம் நிகழப்போகுதுங்க. இந்த சந்திர கிரகணம் குறிப்பிட்ட இந்த நான்கு ராசிக்காரர்களை மிகப்பெரிய அளவில் பாதிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மோசமான விளைவுகளை ஏற்ப சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய ராசியும் இந்த நான்கு ராசியில் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நிகழுதுங்க. இதே நாளில் ஹோலியும் கொண்டாடப்படுது. இந்த சந்திர கிரகணம் எத்தனை மணிக்கு நிகழுது, எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி முழு விவரத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் பதினான்காம் தேதி கன்னி ராசியில் ஏற்படுதுங்க. இந்திய நேரப்படி பார்த்தோன்னா பதினான்காம் தேதி காலையில் ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு தொடங்கி பிற்பகல் மூன்று ஐம்பத்தி ஏழு வரைக்கும் நடக்க இருக்கு. இந்த சந்திர கிரகணம் கன்னி ராசியில சூரியன் நட்சத்திர நாயகனாக கொண்ட உத்திரம் நட்சத்திரத்துல நடக்க இருக்கிறதுனால எந்தெந்த ராசிகள் கவனமாய் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுலையும் நாம சிறப்பு கவனத்தை செலுத்தணும். இந்த சந்திர கிரகணம் மார்ச் பதினான்காம் தேதி காலை ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு தொடங்குது. இந்த நேரத்துல கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம் நடக்குது. இதன் காரணமா சில ராசிகளுக்கு சாதகமற்ற சூழல் வந்து உருவாகும், அசுபமான பலன்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கிரகணத்திற்கான சூத காலத்துல ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. இந்த சந்திர கிரகணம் தொடங்குவதற்கு முன்பாக ஒன்பது மணி நேரத்திற்கு முன் சூத காலம் தொடங்குது. அதனால இந்த சூதகாலம் தொடங்கி கிரகணம் முடியக்கூடிய வரைக்கும் சுப காரியங்கள் செய்யறத தவிர்க்க வேண்டும். கடினமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். கிரகண நேரத்துல வீட்டில் பூஜை அறையை மூடி வைக்கணும். இறை நாமத்தை உச்சரிக்கிறதும் மந்திரத்தை ஜபிக்கிறதும் நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். சந்திர கிரகணம் ஹோலி அன்று கன்னி ராசியில சந்திர கிரகணம் ஏற்படும். இந்த கிரகணமானது நான்கு ராசிக்காரர்களுக்கு அசுப விளைவுகளை ஏற்படுத்த போகிறது. அந்த வகையில நாம முதல்ல பார்க்க போற ராசி மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திர கிரகணத்தால மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு சற்று சவாலானதாகவே இருக்கும். உங்களினுடைய மன அழுத்தம் அதிகரித்து காணப்படும். அதே சமயம் நிதி நிலையில ஏற்ற இறக்கங்களை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு முக்கிய முடிவுகளை நீங்க எடுப்பதாக இருந்தாலும் அந்த விஷயத்துல சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். முடிந்தால் ஒத்தி போடுவது நல்லது. புதிய வேலையை தற்சமயத்திற்கு நீங்க தொடங்க வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரகணத்தினுடைய பாதிப்பு உங்களை பெரும் அளவுல வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்த செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதமான மனப்பதட்டம், பயம் போன்ற உணர்வுகளையும் உண்டு பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பண நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு தங்களுக்கு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் அடுக்கடுக்காக சந்திக்கலாம். மேலும் பார்க்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து மோசமடைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. இந்த கிரகண நேரத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் சரி, யார்கிட்ட என்ன விதமான விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிறதுலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இது ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. அடுத்து பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் நேரம் சாதகமற்றதாகவே இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிதி நிலைமை, நிதி நிலை நீதியாகவும் பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியம் தொடர்பாகவும் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உறவுகள்லையும் ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. பண பரிவர்த்தனை விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகண நேரம் ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. அலட்சியம் இந்த ரெண்டு விஷயத்திலையுமே இருக்கவே கூடாது. அதே மாதிரி அவசர அவசரமான முடிவுகளையோ இல்லை அவசர அவசரமான பயணங்களையோ இந்த நேரத்தில் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. முடிந்தால் இந்த காலகட்டத்தில் பயணங்களையே முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உறவுகள் மத்தியில் பார்க்கும் பொழுது கலகங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உறவுகள் விஷயத்தில் வந்து கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. அவர்களிடத்துல பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் என்னென்ன விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறீர்கள் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் வந்து சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். குடும்பத்திலையும் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றால் இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவுக்கு உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து கூடுதல் கவனம் எல்லா விஷயத்துலையுமே இருக்கணும். தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, உத்தியோகம், குடும்பம், ஆரோக்கியம் இப்படி அனைத்து விஷயத்துலையுமே நீங்கள் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. ஏன்னா இந்த காலம் உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால எல்லாத்திலையுமே கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்வது முக்கியமான ஒன்று. அடுத்து நாம பார்க்க போற ராசி கன்னி. கன்னி ராசிக்கு இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் உங்களுடைய ராசியிலேயே நடக்குதுங்க. இதனால கன்னி ராசியினர் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. சில பாதகமான சூழல் தங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எந்த வகையில ஆபத்தான செயல்லையும் இந்த நேரத்துல நீங்க ஈடுபட வேண்டாம். உங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுல சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல தேவையற்ற அலைச்சலும் நேர விரயமும் ஏற்படலாம். சூழ்நிலை சாதகமற்றதாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு பல வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. எல்லா விஷயத்திலையுமே ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவசர அவசரமா எந்த ஒரு வேலைகளையும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி அலட்சியமா எந்த ஒரு விஷயத்திலையும் இருக்கக்கூடாது. இது இரண்டுமே தங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிறு சலசலப்பு, சின்ன சின்ன சிக்கல்கள், வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பெற்றோர்கள் மத்தியில கருத்து வேற்றுமை உருவாகலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு உங்களுக்கு தொல்லையும் கொடுக்கலாம். அதே மாதிரி பணியிட சூழலும் உங்களுக்கு அவ்வளவா சாதகமாக கிடையாது. பணியிடத்துல வந்து வேலை பளு அதிகரித்து காணப்படும். எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு வேலை பளு இருக்கிறதுனால ஒரு டென்ஷன், கோபம் ஏற்படலாம். உயர் அதிகாரிகள் மத்தியில் திட்டும் வாங்குவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த நேரத்தில் அடிக்கடி நடக்கும் அப்படிங்கிறதுனால உஷாராகவும் இருக்க பாருங்க. பணியிடத்தில், உத்தியோகத்தில் உஷாராக இருங்க. திட்டமிட்டபடி உங்களுடைய பணிகளை சரியாக செய்து முடிக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்து நாம பார்க்க போகிற ராசி வந்து துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தினுடைய தாக்கத்தால் தேவையற்ற உணர்ச்சி வசப்படுறது, கோபம் அதிகரிக்கிறது, முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல சிரமங்களை சந்திக்கிறது போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு தொந்தரவு கொடுக்கலாம். அதே மாதிரி மனக்கலக்கம் ஏற்படதாங்க செய்யும். உங்களுக்கு இனம் புரியாத பயம், பதட்டம் ஏற்படலாம். அதனால இந்த நேரத்தில் உங்களுடைய செயலில் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதே மாதிரி சில பாதகமான சூழ்நிலைகள் உருவாக செய்யும் அப்படிங்கிறதுனாலையும் எச்சரிக்கையாக இருங்க. எந்த வகையிலையுமே ஆபத்தான செயல்களில், காரியங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அதுவே தங்களுக்கு பிரச்சனைகளையும் கொண்டு வரலாம். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சரியான திட்டமிடல், ஒரு பிளானிங் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த நேரத்தில் செய்ய வேண்டாம். அதுவும் தங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும். திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா அந்த அந்த விஷயங்களில் வரக்கூடிய கால தாமதமோ, சிக்கலோ, பிரச்சனையோ இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்றுங்க.
ஆரோக்கியம் ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு வந்து உங்களுக்கு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறீங்க, ஒரு தொழில் சார்ந்து எடுக்கிறீங்க, இல்லை வீடு சார்ந்து எடுக்கிறீங்க, இல்லை உத்தியோகம் தொடர்பாக எடுக்கிறீங்க, இப்படி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு முக்கியமான முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு அந்த நேரத்தில் குழப்பம் நீடிக்கும். இந்த நேரத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்க முடியாது, எடுக்கவும் கூடாது. அதனால் முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்ப்பது ரொம்ப நல்லது. நான் முக்கியமான முடிவுகள், இந்த விஷயத்துக்கு நான் ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அதில் உங்களுக்கு ஒரு முடிவு எட்டாது, எட்டப்படாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே நீங்கள் மீறி எடுத்தாலும் அது தவறாகவே போய் முடியும். அது உங்களுக்கு பிரச்சனையையும் கொண்டு வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. எந்த விஷயத்திலையும் முக்கிய முடிவுகள் எடுக்கிறத இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு இந்த காலம், அதாவது சந்திர கிரகணம் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். மேஷராசி அன்பர்கள், கன்னி ராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்கள் மற்றும் துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எச்சரிக்கை உணர்வுடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க.